என்னை கூப்பிட்ட எழிலே மறந்து விட்டார் நான் வந்திருக்கேனான்னு.
இல்லை சார், உங்க பேர் தான் முதல்ல இருந்தது, அதனால தான் அந்த கன்ஃபியூஷன் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் சார் கூப்பிட்டுட்டு அடுத்து உங்களை கூப்பிட்டுடலாம்.
இல்லை, சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கொஞ்சம் யார் யாருக்கு என்னென்ன பதவியில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு பேசினா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் நம்மளை கவுத்துறீங்களே. ஏதோ ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் இயக்குனர் சங்க தலைவராக இருக்கிறேன். செகண்ட் டைமா. எதை பற்றி பேசுகிறது? ஒரு அருமையான இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. நல்ல வேளை என் ஷாட்டு போடல ட்ரெய்லரில், அவ்வளவு கேவலமாக எடுத்து வச்சிருக்கிறார்.
அச்சோ.
அப்படியெல்லாம் இல்லை, நான் என்ன கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன்றது சஸ்பென்ஸாக வச்சுருக்கார். ஏன்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா முதன்மையான கதாபாத்திரம் இந்த படத்தில், ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். இந்த படத்தோட முழு கதைக்கும் காரணமான ஒரு கதாபாத்திரம். எல்லாம் நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் தான் எனக்கு கொடுத்துருக்காரு. நன்றி. ஆக எனக்காக வேலை செய்த இவர்கள் அனைவரையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக இவர்கள் போராடுகிறார்கள் படத்தில். அதுதான் உண்மை. இந்த கருடன் மாதிரி இதில் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சிருக்காரு. ட்ரெய்லரை பார்த்தா இல்லாத மாதிரி படத்தில் நான் இல்லாமல் பண்ணிடாதீப்பா. அழகாக இருக்காங்க. மிக திறமையான இவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி வைத்து அற்புதமாக படமாக்கியிருக்கும் என் அன்பு தம்பி எழில் அவர்களுக்கு 25 காலம் பொன்விழா ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் என் தம்பிக்கு இது பொன்விழா ஆண்டின் மிகச்சிறப்பான வெற்றி படமாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை எனது சார்பாகவும் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் எனக்கு 2 பேர் ரொம்ப பிடிச்சது. ஒன்று படத்தின் தயாரிப்பாளரோட மகன். அவன் அவ்வளோ அழகாக பாடி டான்ஸ் ஆடுவான்னு எதிர்பார்க்கல. நான் முதல்ல இப்போ பார்க்கும்போது பார்த்தா ஒரு ராணா மாதிரி இருக்குது. ராணா மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது உங்களுக்கு. உண்மையிலுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கரெக்டாக எழில அடுத்த படத்துலையும் யூஸ் பண்ணிக்கிட்டு அவரை உங்களை யூஸ் பண்ண வச்சு கரெக்டாக அந்த ஏணிப்படியில் ஏறினுங்க. ஏன்னா எழில் கை வச்சா அந்த ஆள் சக்ஸஸ் தான். அதனால் அதை உண்மையிலுமே சொல்கிறேன் தம்பி, நல்லா இருந்தது. அதை ஆஜானுபாகுவா அந்த மாதிரி ஒரு ராணா மாதிரி இருந்தது. அடுத்தது இந்த ஃபிகர் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அதுதான் இந்த ஃபிகர். யாருமே சொல்லலை, யாரா இந்த ஃபிகர் நல்லா இருக்காளேன்னு நான் அப்பாலேருந்து யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு கெஸ் பண்ணேன். ஏன்னா ஒரே ஒரு சீனில் தான் என் கூட இந்த கெட்டப்பில் நடித்தார் அவர். அதனால் மிக அழகாக ஒரு நீ பொண்ணாக பிறந்திருக்கலாமியா, இன்னும் குக்கு வித்து கோமாளியில் இன்னும் கலக்கியிருக்கலாம், எல்லாரும் பின்னாடியே வந்திருப்பாங்க. இவ்வளவு அழகாக இருக்க, வாழ்த்துகள். இந்த திரைப்படத்தில் வந்து செல்வமணி சொன்னார், டைரக்டர்களை நடிக்க வச்சுட்டேங்க. டைரக்டரில் நடிக்க மட்டும் வைக்கலிங்க, டைரக்டரை வெட்டு குத்து தான். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் சீனே வெட்டு குத்து சீன் தான். எனக்கு முதல் எதிரி ரவி மரியா. அவர் எப்படியாவது என்னை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் படுற போராட்டம் இருக்கே. ஆனால் உண்மையில் ரொம்ப குழந்த மாதிரி ரவி மரியா. உண்மையில் மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிற ரவி மரியா. ஏன்னா என்னை பற்றி அவர் சொல்ல மறந்துட்டார். ஆனால் எனக்கு இணையாக நடிச்சிருக்கார், எனக்கு ஈக்குவலாக டஃப் ஃபைட் கொடுத்துருக்காரு. அந்த தம்பிக்கு எனது வாழ்த்துகள். அதுக்கப்புறம் நான் வேறு ஏதாச்சும் உண்மையை சொல்லணுமா? அப்புறம் ஹீரோவை எடுத்துக்கிட்டால் நமக்கு, நான் ஏற்கனவே அவர் கூட நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ இல்லை, நம்ம பக்கத்து வீட்டு தம்பி மாதிரி எனக்கு ரொம்ப நான் நேசிக்கிற ஒரு ஹீரோ. யாரோ சொன்னாங்க, ஃபோன் பண்ணால் உடனே உடனே ஃபோன் எடுத்துருவாப்புல. அண்ணே நான் நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கேன், ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்ருக்கிறேனே அப்படிம்பார். தெளிவாக தான் பேசுவார். உங்கள்கிட்ட வேணா அப்படி நையாண்டியாக பேசுவார். எங்கிட்ட தெளிவாக பேசுவார். எங்கே கண்ணே? அண்ணே அது ஒரு சீக்ரெட்டுன்னே கடைசியில் சொல்கிறேன்ட்டு வச்சுருவார். ஆனால் உண்மையை சொல்லுவார். அதாவது நானும் செல்வமணி சாரோ படம் பண்ணுற காலங்களில் இருந்த ஹீரோக்கள் எப்படியோ அந்த மாதிரி மனசுக்குள்ளே இருக்கிறது வெள்ளந்தியாக பேசக்கூடிய விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்தது நான் உங்களை தான் வந்து அதை உண்மையிலுமே அந்த வெள்ளந்தியாக பேசுறது மனசுக்குள்ளே மறைச்சி வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு ஹீரோன்னா இப்படி தான் ஒரு ஆளுக்கிட்ட பேசணுன்ற அந்த அந்த இலக்கணத்தையெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு உங்களுடைய வெற்றிக்கு காரணம் அதுதான் தம்பி. ஏன்னா உங்களுடைய படத்தை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். நான் அந்த என்னது தார தார வாகை சூடவா, ஐயோ எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ், அவ்வளவு அழகாக அந்த கேரக்டரை உள்வாங்கி நடிக்கிறது. இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டீங்கன்னு தெரியல. அது சரி, களவாணி படமாகட்டும், தம்பியோட தேசிங்க ராஜா 1 ஆகட்டும், யதார்த்தம். அதாவது அதில் வந்து தான் நடிக்கிறதே தெரியாமல் நடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அது இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய கிஃப்ட்டு. அதை தொடர்ந்து செய்யுங்க. எல்லாத்தையும் அரவணைத்து போகிற மனப்பான்மை உள்ள உங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாது. இதுவும் மிகப்பெரிய வெற்றி படமாக உங்களுக்கு அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன். ரோபோ சங்கர் சொன்ன மாதிரி ரோபோ வந்து அவன் வந்தாவே அந்த படம் ஹிட்டு, ரோபோ வந்தாவே இந்த படம் ஹிட்டு. அது ஒரு அவன் அதை என்னமோ வச்சுருக்கிறான். அவன் ஏதோ கேரளா பக்கம் போய் ஒரு மாந்திரிகம் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கான். மை பூசிடுவான் போல் இருக்கு படத்து டைட்டிலில். இல்லை, நல்லது. ஏன்னா உங்களுடைய திறமை அதை ரவி மரியாவோட சேர்ந்து ரெண்டு பேரும் கலாய்ச்சிங்கன்னா அது அது இந்த மாதிரி இதுலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கலாய்ப்பு வந்து உலக லெவலில் பேசப்படதான் சொன்னேன். செல்வமணியவே வந்து டென்ஷனை ரிலீவ் பண்ணுற காமெடி அதுதான்னா அது பெரிய விஷயம். அதையும் மீறி இந்த படம் வெளியே வந்த கடைசியில் வேற ஒரு மேட்டர் இருக்குது, அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன். உண்மையாகவே படத்தை பார்த்துட்டு அவங்கவுங்க யாரும் எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. தயவு பண்ணி விமர்சன கர்த்தாக்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதணும். நான் முக்கியமான கதாபாத்திரம் நினச்சிருக்கேன், தப்பு பண்ணிடாதீங்க என்று கூறி இந்த விழா வந்து முழுக்க முழுக்க ஒரு இசை வெளியீட்டு விழா. என்னுடைய அன்பு சகோதரர் அவர் சாதாரண மியூசிக் டைரக்டர் அல்ல, வித்யாசாகர் வந்து நான் இளையராஜா கூடவே பயணித்து கொண்டிருந்த போது ஒரு படம் அவரிடம் பயணித்தேன். இவ்வளவு அழகான sensible and emotional composer, உணர்வு ரீதியான கம்போசர் அவர். நீங்கள் என்ன சுச்சுவேஷன் கொடுக்குறீங்களோ அந்த சுச்சுவேஷனுக்கு பாட்டு போடுவார். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். எழில் படத்தில் முதல் படத்தில் இருந்த அஜித் படத்துக்கு அவர் போட்ட மியூசிக் எல்லா பாட்டும் நான் மனப்பாடமாக வச்சுருவேன். ஒவ்வொரு பாட்டையும் நான் நீங்கள் இல்லாதப்போ அவர்கிட்ட பேசியிருக்கேன். அவ்வளவு நான் நேசிக்கிற ஒரு இசையமைப்பாளர். அது என்னுடைய தரணியோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்க ரெண்டு பேரும் கூடி கும்மி அடிப்பாங்க. மியூசிக் பற்றி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிடுவாங்க. கரெக்டாக? கரெக்டு தானே? இப்போ என் படத்தில் வந்து நான் முதல்லலாம் இந்த தமிழில் பாட்டு எழுத மாட்டாங்கன்ட்டு திட்டிகிட்டு இருப்பேன். என்னையே மாற்றி எழுத வச்சால் அவர் தான். ஐ செல்லம்மா செல்லோ, ஐ செல்லம்மா செல்லோ, அது என்ன செல்லவோ தெரியல, அவரே போட்டார் வார்த்தையை. என்ன இதானே நல்லா இருக்குன்ட்டு. வருவானா பகவானா வரந்தானா தருவானா அப்படின்னு ஒரு பாட்டு அவர் டியூன் போடும்போது அவ்வளவு கேட்சியாக அந்த பாட்டை நீங்களே பாடுங்கன்னு அதை நம்ம அர்ஜுனை கூட பாட முயற்சி பண்ண வச்சோம். பட் அவரே பாடினார். மிகப்பெரிய ஹிட்டு சாங்கு. அந்த சாங்கு தான் சில்க் சுமிதா அவர்கள் நடித்த கடைசி பாடல். அது என்னுடைய திரைப்படத்தில் அவர் போட்ட இசையில் அந்த பாடல் காட்சி முடிந்து மூன்றாவது நாளோ நான்காவது நாளோ அந்த பாடல் காட்சியில் அப்படியே நெருப்புக்குள்ளேயே அவங்க போகிற மாதிரி ஒரு ஷாட் எடுத்தேன். அவர்கள் மறைந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், இதே நம்ம இது சென்டிமெண்ட்டாக தப்பாக எடுத்துகிட்டு போகணும். பட் அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட்டான பாட்டு. அது மட்டுமல்ல, ஒரு மென்மையான பாடல்களை கொடுப்பதில் அவருக்கு இணை அவரே. அதான் சொன்னாங்க எல்லாரும், எல்லா பாடல்களும் சரி. என்னுடைய படத்தில் கூட முகம் என்ன மோகம் என்ன, மனம் சொல்லும் வார்த்தை என்ன, பேர் என்ன, இதுதான் அது வரி தான் கொடுத்தேன் நான். அவர் என்ன என்னன்னு ஃபினிஷ் பண்ணணும்ப்பா, இதுதான் என்னுடைய பாடலோட இது சந்தத்தையும் சொல்லிட்டேன். அவர் போட்டார் பாருங்க அந்த பாட்டு. எனக்கு இன்னைக்கு வரையிலும் நான் ரொம்ப ரொம்ப விரும்புகிற பாடல், நான் எழுதி உங்கள் இசையில் வந்த அந்த பாடல் என்பதை சொல்லி, உங்களுக்கு இசையமைப்பாளர்களுக்கு எப்பவும் வந்து இன்றைக்கி நீங்கள் சொன்ன கருவிகளோ சத்தங்களோ மாறலாம், ஆனால் இசையில் வருகிற உணர்வுகள் எப்பவுமே நம்ம மைண்ட்லேயும் மனசுலேருந்தும் வர்றது என்பது உண்மை. அது இந்த படத்திலும் இருக்கிறது. என்னென்னா இதில் அந்த ரெண்டாவது அந்த செல்லுமணிக்கு ரெண்டு அட்ராக்ட் ஆச்சு பாருங்கள். அந்த பாட்டில் ஆடின பொண்ணு பயங்கரமாக ஆடி இருக்குங்க, மிரண்டுட்டேன். எல்லாருடைய நடிப்புமே காணாமல் போயிடும்டா ரவிமரியா, நம்ம ஏமாந்துருவோம் போல் இருக்கு, இப்படி ஏமாத்திடுவார் போல் இருக்கு. அந்த பாட்டு மட்டும் ஹிட் ஆச்சுன்னா அதை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. இனிமேல் அப்படி ஒரு டைரக்டருக்கு இப்படி ஒரு பேர் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது என்பதை சொல்லி, எழில் வேணுன்னே தான் உங்கள் பேரையும் வர்ற மாதிரி நீங்கள் போட்டிருக்கிறீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் எனக்கு மட்டும் பாட்டு எழுதி வாய்ப்பு கொடுத்துருந்தா நான் ஒரே பாட்டில் 100 தடவை உன் பேர் வர்ற மாதிரி எழுதியிருப்பேன். எழில் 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 அப்படின்னே எழுதியிருப்பேன். அடுத்த பாடத்தில் அந்த வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டும். இந்த இனிமையான விழாவில் அமைதியாக நாங்கள் போடுற கத்தியெல்லாம் வாங்கிட்டு அமைதியாகவும் சிரிக்கணுங்கிறதுக்காக சிரித்தோம், சரிங்கிறதுக்காக தலையாட்டியும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி கண்ணே ரொம்ப நன்றிம்மா. Thank you.
Thank you sir, thank you so much sir.